Hello guys, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் போயிட்டு இருக்கோம்டா, யூஎன் மால்ன்ற மாலுக்கு போகிறோம். அங்கே வந்து பெருநாக்குள்ளே பர்ச்சேசிங்காக ட்ரெஸ் எடுக்க போயிட்டு இருக்கு. வாங்க போவோம், உள்ள போய் பார்ப்போம், காட்டுறேன் உங்களுக்கு. ஏற்கனவே மாலை நான் காமிச்சிக்கிறேன். இருந்தால் அந்த ட்ரெஸ்ஸு பர்ச்சேசிங்காக இன்னொரு தடவை போகிறோம். இப்போ மாலுக்கு வந்தாச்சு. கார் பார்க்கிங், கார் காரை பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போகிறோம். பார்ப்போம் வாங்க, காட்டுறேன். இதுதான் யூஎன் மாலு. இது புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறாங்க இந்த சைடு. அது பழசு, இது புதுசு இந்த சைடு. இந்த மாலோட இன்ஃபர்மேஷனுக்காக தான் இது. நம்ம எங்கெங்கே இருக்கிறோம், நம்ம நிற்கிற இடத்த காட்டிடும். இது ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சது அந்த மாலோட எல்லாமே. Purchasing, food corner, plus A to Z எல்லாமே இதில் சம்மந்தப்பட்டது. எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சிருந்தது. இப்போ ஃபுட் கார்னர் எங்கே, எல்லா டீட்டெயிலும் வாங்க அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு எல்லாத்தையும். இதை ஃபுல்லாக இதுதான். வாங்க இப்போ நம்ம வந்து ஷாப்பிங் ட்ரெஸ் பர்ச்சேசிங்காக வந்தது. உள்ளே இருக்கு, மேலே போகணும், ஃபஸ்ட்டு ஃப்ளோர். நம்ம அங்கே தான் ட்ரெஸ் எடுக்க வந்து வந்தோம். இதில் யூஎன் மாலில் இது ஒரு பார்ட்டு. வாங்க உள்ளே பார்ப்போம் ட்ரெஸ் எல்லாம். ப்ளஸ் யூனிக்ளோ இங்கே வந்து இது உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இங்கே குழந்தைங்க எல்லாருக்குமே ட்ரெஸ் இருக்கும்.
முஸ்தபா எடுக்கிறியா? பாரு, நல்ல நல்ல செட் ஆகிக்குமாடா. முஸ்தபா பார்த்துட்டீங்க,
動画の撮影は禁止にな
எல்லாம் ட்ரெஸ்ஸு பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஆள் ட்ரையல் ரூம் போயிருக்காப்புல, நான் வரல. நான் ஒருத்தர் இப்போ நம்ம பே பண்ண போகிறோம் பர்ச்சேசிங்கில்.
இதை போடணும். கண்டினியூ கண்டினியூ.
பாருங்கள் எப்படி இருக்காங்க. இது உள்ளே வைக்கணும் ட்ரெஸ்ஸை. ஃபஸ்ட்டு வேறு ட்ரெஸ்ஸை ட்ரெஸ்ஸை உள்ளே வச்சு ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணிவிட்டு
கன்ஃபார்ம்.
ம் பேக் வேணுமா? ஆ பேக் வேணுங்களா?
பேக் வேணுமா? ஆ, பேக் பண்ணுங்க.
ஆ ஒரு பேக் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு
ம் கார்டு தானே? கார்டு தானே பேக்?
கிரெடிட் கார்டா ஸ்கேன் பண்ணிட்டு டீபாயில் பே பே பண்ணுறது. அது ஒரு கார்டு மாதிரி தான் அங்கேயும். ம்
கார்டை இன்சர்ட் பண்ண சொல்லுங்க.
கார்டு கிடையாது.
கார்டு இல்லையா? கார்டு இல்லையா? இந்த ஒரு
இதில் வச்சு ஸ்கேன் பண்ணுறது தான்.
கீழே கீழே இதில்
பரவாயில்ல, பேமெண்ட் ஆயிடுச்சு.
இந்த சிஸ் இங்கே இதை காமிங்க.
இது பாருங்க, இப்படி எடுக்கணும்.
அக்செப்ட் பண்ணிட்டு
பில்லு வந்துருச்சு நமக்கு. இது Japan technology.
அவ்வளோதான். Okay.
காக்கா, உங்கள் பேர்?
அருஷ் அண்ணா அவள்கிட்ட கேளுங்க.
அருஷ். ஆ நம்ம பில்டிங்கில் தானே இருக்கா?
நம்மளே இல்லை.
ஆமாம்.
இது ஆ
சட்டை எடுத்து முடிச்சாச்சு. இப்போ டிஷர்ட்டு பார்த்துட்டு இருக்குது. டிஷர்ட்டு பார்க்குறாப்பா.
ஆ
கலெக்ஷன்லாம் நல்ல நல்ல கலெக்ஷனாக தான் இருக்குது. பாருங்கள் எப்படியா
பிடிச்சா எடுங்க. இன்னும் இன்னும் இன்னொன்று இன்னொன்று வந்து உருவங்கள் வந்து எடுக்கக்கூடாதுன்னா இந்த இருக்குல்ல, இந்த உருவம் பின்னாடி இருக்கு.
நூறுவாங்க டிஷர்ட்.
இதை பாட்டு இது நல்லா இது அப்பயே அதான் சொன்னேன்.
இது நல்ல நல்ல டிஷர்ட்டு தான்.
உங்களுக்கு என்ன சைஸு?
இருக்கிறது பெருசா வரும். போட்டு பார்ப்போம்.
என்னடா செட் ஆச்சா இது?
ஆ
ம் செக் பண்ணி சைஸ் செக்.
இந்த ட்ரையல் ரூம் பாருங்க, இதுதான் ட்ரையல் ரூம்.
ப்ளூ தான் முஸ்தபா இருக்கிறாப்புல. ப்ளூ தான் எங்கேயுமே வச்சிருக்கேன் உங்களுக்கு. ப்ளூ வச்சுருந்தா இது இது அழுக்கும் தெரியாது.
நம்ம ஊர்லலாம் டோர் இருக்குது, இங்கே துணி தான் கவர்.
இது வச்சு போ.
லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி பே பண்ண போகிற இந்த டிஷர்ட்டை மிஷின் மூலியமாக.
ம்
செஞ்சுக்குவா.
ம்
பாருங்கள், முகமது பே பண்ணுறாப்புல.
ம் இங்கேருந்து கார்டு
பேக் வேணுமான்னு கேட்குது.
நோ கொடுத்துட்டு
இதை வந்து இந்த டிஷர்ட்டை வந்து நார்மலாக இதில் போட்டால் தான் அது ஸ்கேன் ஆகும். இதில் போட்டோம்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் வந்துடும், ஸ்கேன் ஆகி வந்துடும். பத்து ரூபா வந்துருச்சு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா. ஒன் ஐட்டம் தான் ஸ்கேன். பேக்கு ஒரு பேக்கு நம்ம பே பண்ண போகிறோம்.
பேக் வேணாம் வேணாம்.
பேக்கு நம்ம வாங்க வேண்டிய ஏற்கனவே நம்மள்ட்ட பேக் இருக்குது, அதை நாங்கள் அதில் போட்டுக்கிட்ட மாதிரி.
Case
Cash, credit card, e payment, e money
cash
அமௌண்ட்டை வந்து இதில் போடுறது தான். ரெண்டாயிரரூவா போடுறாப்புல. ரெண்டாயிரரூவா போட்டுட்டு ஃபினிஷ். ப்ராசஸிங் ஆகிட்டு இங்கே பேலன்ஸ் அப்படியே இதில் வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, டன். Okay, thank you.
சவுண்டாக பேசுங்க.
மணி ஒம்பது மணி தான் ஆகுது பாருங்கள். எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லா கிளாஸ் எல்லா ஷாப்பும் க்ளோஸ் ஆகிடுச்சு. நம்மளும் கிளம்பியாச்சு, நம்மளும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு ட்ரெஸ் எல்லாம். இங்க பாருங்கள், வலையை போட்டாங்க. நம்மளும் இங்கே இருக்கிறவங்க ஒம்பது மணிக்குள்ளே வந்துடுங்க. ட்ரெஸ் எடுக்கிறதாலும் இதை பர்ச்சேஸ் பண்ணுறதாலும் இங்கே ஒம்பது மணிக்கு எல்லாம் முடிஞ்சிடும். நாங்களும் கிளம்பியாச்சு பாருங்கள்.
இருக்காங்கல்ல, அதெல்லாம் சொல்லிட்டு
ஆமாம் பாருங்கள், நெட்டை எப்படி க்ளோஸ் பண்ணிட்டாங்க எல்லாமே. இங்கே நெட்டு தான், டோரெல்லாம் அங்கே இதெல்லாம் சட்டர்லாம் கிடையாது இங்கே ஜப்பானில். ஒவ்வொரு ஷாப்புக்குள்ளேயும் டோரு தான்.
இல்லை அண்ணா அண்ணா அந்த பொண்ணு
சாரி, டோரு கிடையாது, வலை தான் போடுவாங்க.
அந்த பொண்ணு.
இந்த பாருங்க, வலை மாட்டுறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வலை மாட்டுவாங்க. நாங்களும் கிளம்பியாச்சு, அப்படியே போயிட்டு இருக்கிறோம்.
எடுத்துக்கலீங்க.
இங்கே வலையை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோம். நாங்களும் கிளம்புறோம். பர்ச்சேசிங் முடிஞ்சிச்சு. இந்த வருஷம் பெ பெருநாளுக்குள்ள பர்ச்சேசிங்கலாம். பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.